வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்பு நண்பர்களே, கடந்த ஜனவரி எட்டு, ஒன்பது, பத்தாம் தேதிகளில் தினசரி இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை மூன்று நாட்களிலே எளிய முறை பஞ்சாங்க கணிதம், அதாவது ஒரே ஒரு பேப்பர் வச்சுக்கிட்டு ஒன்பது கிரக நிலைகளையும் கணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான முறையை ஜோதிட ஆர்வலர்களுக்கு சொல்லி கொடுத்தேன். அதோட சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம், ராசிமான இருப்பு இது எதுவுமே இல்லாம ஆஹ் ஒரு குழந்தை பிறந்த நேரத்துக்குரிய லக்னம், லக்னத்துல இருக்கக்கூடிய பாகை, அதை கண்டுபிடிக்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லி கொடுத்தேன். சூரியன் சந்திரன் ஆன ரெண்டு கிரகங்களோட உதவியோட பஞ்சாங்கங்களையே திதி, நட்சத்திரம், வாரம், கரணம் இதை கண்டுபிடிக்கிற முறையும் சொல்லி கொடுத்தேன். ஏறக்குறைய ஐயாயிரம் வருடமா இருந்த ஒரு சிலருக்கு மட்டுமே தெரிந்திருந்த இந்த பஞ்சாங்க கணிதத்தோட சூட்சுமத்தை என்னுடைய அன்பு நண்பர்களுக்கு கற்றுத்தந்த சந்தோஷத்துல நான் இருக்கேன். இவ்வளவு எளிமையான இதான் இந்த பஞ்சாங்க கணிதம்னு அனைத்து நண்பர்களுமே பூரிப்படைஞ்சாருங்க. அதே பூரிப்பு மீண்டும் என்னுடைய பல நண்பர்களுக்கும் கிடைக்கணும்ன்ற ஒரு ஆர்வத்துல வரக்கூடிய ஜனவரி இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை, முப்பது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரண்டு தினங்கள்ல இரவு மணி ஆறு மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் இந்திய நேரம் ஆக இரண்டே நாள்ல நாலு மணி நேரத்துல உங்களுக்கு மீண்டும் அந்த ஒரு நல் வாய்ப்பை வழங்கணும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே பல நண்பர்கள் சேர்ந்துட்டாங்க, சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் கலந்துக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். பஞ்சாங்க கணிதம்ன்றது ஜோதிட ஆராய்ச்சியாளர்களுக்கு, ஜோதிட ஆர்வலர்களுக்கு, உயர்ந்த சிந்தனை இருக்கக்கூடிய சிந்தனையாளர்களுக்கு அடிப்படையான ஒரு விஷயம். இதை நீங்க படிச்சுக்கிறப்ப ஜோதிடம் சார்ந்த பல அறிவுபூர்வமான சிந்தனைகள் உங்களுக்கு புலப்படும்ன்றதுக்கு நான் உத்தரவாதம் அளிக்கிறேன்.
அதை எளிமையா சூட்சுமத்தோட நான் சொல்லித்தர்றேன். அதுக்காக நான் கட்டணம் வழக்கம் போல போன வகுப்புக்கு வாங்கின அதே முந்நூறு ரூபாயே வாங்க முடிவு பண்ணியிருக்கிறேன். இதே இது அடுத்தடுத்த வகுப்புகள் நடக்கிறப்ப இந்த கட்டணம் ஐநூறு ரூபாயா ஆறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு இந்த குறைந்த ஆஹ் ஒரு கட்டணத்திலே சொல்லித்தர்றதுக்கான இந்த நல்லதொரு வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி எப்பயும் போல நான் உங்களுக்கு சொல்ற உத்தரவாதம், திருப்தி இல்லாட்டினா பணம் வாபஸ் என்ற உத்தரவாதத்தோட சொல்லித்தர்றேன். நாள் ரொம்ப கம்மியா இருக்கு. ஏன்னா இன்னைக்கே இருபத்தி அஞ்சாம் தேதி ஆகி போச்சு. இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டுன்னு ஒரு நாலு நாள் தான் இருக்கு. அதனால விரைவா முடிவெடுத்து என்னுடைய கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இதுல ஏதாவது ஒண்ணுல நீங்க வந்து இந்த கட்டணத்தை செலுத்திடலாம். செலுத்தினதுக்கு பின்னாடி எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பணம் கட்டியிருக்கேன்னு உடனே சொல்லிருங்க. யாரோட ஃபோன் நம்பர்ல இருந்து பணம் கட்டியிருக்கீங்கன்ற விவரத்தையும் சொல்லுங்க. உங்க முகவரியையும் எனக்கு சொல்லுங்க. இது வந்து நம்ம வந்து வகுப்பை சீரா எடுத்து செல்வதற்கு மிக உதவியாக இருக்கும். என்னுடைய ஃபோன் நம்பரு சொல்றேன், குறிச்சுக்குங்க. ஒன்பது எட்டு நாலு ரெண்டு எட்டு நாலு ஒன்று நாலு ஒன்பது ஏழு. இதே தான் என்னோட Google Pay number, Paytm number, PhonePe number. இது இல்லாமல் ஒரு சிலர் வந்து எனக்கு என்னோட பேங்க் அக்கௌண்ட் மூலியமா டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம்னு கூட நினைக்கலாம். அப்படி நினைக்கிறவங்க எனக்கு ஒரு ஃபோன் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு பிரத்யேகமா அந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு அனுப்பிச்சிக்கிறேன் நண்பர்களே. மேற்கொண்டு வேற எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் தாராளமா எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். வகுப்புல சந்திப்போம். பணத்தை கட்டிக்கிட்டு என்னைய மீண்டும் கூப்பிடணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க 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 வாழ்க. மீண்டும் ஒரு சொல்றேன், வரக்கூடிய ஜனவரி இருபத்தி ஒன்பது முப்பது சனி ஞாயிறு இந்திய நேரம் இரவு மணி ஆறு முதல் எட்டு மணி வரை நீங்க இளநிலை பஞ்சாங்க கணிதர் ஆவதற்கு நான் உத்தரவாதம் தர்றேன். நான் சொல்லித்தரதுக்கு காத்துக்கு இருக்கேன். நீங்களும் வாங்க. நன்றி, நன்றி. வாழ்க வாழ்க.